பார்க்கறது இல்லை. இருந்தாலும் இப்பெல்லாம் படம் பார்க்கறது இல்லைனாலும் இந்த படத்தில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறவங்கெல்லாம் அந்த யூடியூப்பில் வந்துடுறாங்க. அவங்களெல்லாம் வந்து படம் பார்க்காதவங்கெல்லாம் வந்து அவங்கள பார்க்கலாம். ஒரு நாள் வந்து ஐயாவை நான் யூடியூப்பில் பார்த்தேன். பாபாவை பற்றி அப்படி அற்புதமாக பேசியிருக்கிறார். பாபாவுக்கு பக்கத்தில் அபிஷேகம் பண்ணுறவங்க, இந்த மாதிரி கைங்கரியங்கள் பண்ணுறவங்க, அன்னதானம் பண்ணுறவங்க, இந்த மாதிரி பண்ணுறவங்களை விட நான் பண்ணுவேன் ஒரு நாளைக்கு, நான் பண்ணுவேன் ஒரு நாளைக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்க தான் மேலானவங்க. அவங்க தான் தூரமாக இருந்து எங்கேயோ தூரமாக இருப்பாங்க, அங்கே இருப்பாங்க. நான் பாபா கோயிலுக்கு போகல, எனக்கு நேரமே இல்லை அப்படின்னு உழைக்கிறாங்க, உழைக்கிறாங்க, மிஷினில் போட்டு ஆப்ரேட் பண்ணுறாங்க. அவங்க தான் உண்மையான பக்தர் இல்லை? நம்மளுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைச்சிருச்சு, எப்போ எப்போன்னு காத்துக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் பக்தர்கள். அந்த மாதிரி ஐயா வந்து அவ்வளோ பெரும் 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 டைரக்டர். ஐயா வந்து அவரே சொல்வார், அவருடைய அற்புதங்களை அவரே சொல்வார். ரொம்ப எளிமை, ரொம்ப எளிமை, ரொம்ப தூய்மை, ரொம்ப வலிமை. அதான் அவர் பேசுவார், ஐயாவை பேசுவார்.
ஓம் சாய்ராம். அன்பு சிவம் இரண்டென்பார் அறிவிலார், அன்பே சிவம் என்பதை அறிகிலார், அன்பே சிவம் என்று அறிந்த பின் யாரும் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. எல்லோருக்கும் என் இனிய மதிய வணக்கம். ராமலிங்கம் சாய்ராம் வந்து பெரிய அற்புதங்களை பண்ணிக்கிட்டு இருக்கார் இந்த கோயில் மூலமாக, இந்த இடத்தின் மூலமாக. நான் எப்போ இந்த பக்கம் தாம்பரம் தாண்டி போனாலும் ரொம்ப அர்ஜென்ட்டாக ஒரு இடத்துக்கு வெளில போயின்னு இருக்கேன், பாபாவை பார்க்காம போக மாட்டேன். அதுக்காக மேலே வந்தால் பாபா வந்து நீ எவ்வளோ அவசரமாக போனாலும் மைக்கில் ரெண்டு வார்த்தை பேசிட்டு தான்டா போகணுன்ட்டார். சாய்ராம் சொன்னால் நான் கேட்காம இருக்க முடியாது. அதனால நான் இப்போ ரெண்டு வார்த்தை பேசிவிட்டு உங்கள்கிட்ட இருந்து விடைபெற்றிருக்கிறேன்.
என்ன படம்லாம் பண்ணீங்கன்னு சொல்லுங்க. உங்களுடைய வசந்த் சார்னா எல்லாருக்கும் தெரியும், டைரக்டர் வசந்த்னா எல்லாருக்கும் தெரியும். நிறைய படங்கள் பண்ணிக்கிறாங்க. அவங்க படங்கள்
ஆமாம், எல்லாம் பாபா ஆசீர்வாதத்தில் நான் ஒரு 14 படம் அதை நீங்கள் வேறு வீடியோ எடுத்து என்னையே போடுவீங்க. அதெல்லாம் நான் பயோடேட்டாலாம் சாய்ராம் தான் பயோடேட்டா, எனக்கு பயோடேட்டா சாய்ராம்.
இல்லை இல்லை இல்லை, அது யூடியூப்ல
ஒரு நிமிஷம் இருங்க, நான் முடிச்சிடறேன். நான் வேற ஒரு நல்ல விஷயம் சொல்லிட்டு போய்ட்றேன், அவ்வளோதான். பரமம் பவித்ரம் பாபா விபூதிம் பரமம் விசித்திரம் லீலா விபூதிம் பரமார்த்த இஷ்டார்த்த மோட்ச பிரதானம் பாபா விபூதிம் இதமாஸ்ரயாமி. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவகிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. ஓம் சாய்நாதாய வித்மகே ஷிரடிவாசாய தீமகி தன்னோ சாயி பிரச்சோதயாது. எனக்கு வந்து என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு அவருக்கு தெரியாது சாய்ராமுக்கு வந்து இப்போ தான் கொஞ்ச நாள் முன்னாடி கூட என்கிட்ட என்னோடய ஃப்ரெண்டு சொன்னார், இவங்க எப்படி இங்கே தாம்பரத்தில் இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. நான் என்ன இங்கே பாபா என்ன சொல்ல சொல்கிறாருன்னா, இவர் மூலமாக இன்னும் பெரிய பெரிய நல்ல விஷயங்கள் இந்த இடத்துல நடக்க போகுது, நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு பாபா வந்து பரிபூர்ண ஆசீர்வாதம் கொடுக்குறார். இதை தான் என்ன சொல்ல சொல்கிறார். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். அவரும் அவர் பிரதர், அப்படி ஒரு பக்தி அவர். இவங்க ரெண்டு பேரும் இன்னும் ஆஞ்சநேயர் பக்தர் வேற. எனக்கு வந்து இந்த கோவிலுங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லான பிளேஸ். நீங்களாம் நிஜமாவே அவர் சொன்ன மாதிரி ரொம்ப பக்திக்கு கொடுத்து வச்சவங்க. நானும் அந்த அவரோட எங்கே இருந்தாலும் மனசில் என்ன வேலை பண்ணாலும் அவரை நினைக்கலாம். இதை பாருங்கள், இது என் கையில் இருக்க, இது வந்து நரசிம்மர்னும் பார்க்கலாம், இதை வந்து நாய்க்குட்டின்னும் பார்க்கலாம். நான் நரசிம்மராக பார்க்குறேன். ஆனாலும் எனக்கு பிடிச்ச பேர் வச்சுருக்கேன். இதோட பேர் நீங்கள் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க கேட்டிங்கன்னா, காஃபி.
ஃபுல் பேர் கேட்கணும் நீங்கள். பாண்ட், ஜேம்ஸ் பாண்ட் மாதிரி இது காஃபி, காஃபி அட்டகாசம், அவ்வளோ அட்டகாசம் பண்ணும். ஆனால் இப்போ சமத்தா பாபா கோயிலுக்கு, எந்த மயிலாப்பூர் பாபா கோயிலுக்கு என் கூட வந்துடும். வியாழக்கிழமைனா கரெக்டாக வந்துடும். இன்றைக்கி வியாழக்கிழமை மயிலாப்பூர் போக முடியல, அதனால் பாபா என்னை வந்து இங்கே சேவிக்க சொல்லியிருக்கார். I am very blessed. இவங்களோட சர்வீஸை ரொம்ப பாராட்டுறேன். I am very happy. இன்னும் என்ன எல்லாரும் பகவத் கைங்கரியத்தில் கலந்துக்கோங்க. என்னை இன்னைக்கு இங்கே பேச வச்ச பாபாக்கு என்னுடைய நன்றி. Thank you sir.
நன்றி. இயக்குனர் வசந்த் சாருக்கு நன்றி. கே பாலச்சந்தர் ஐயா கூட நீண்ட நாள் இருந்து பணியாற்றி அநேக வெற்றி படங்களை தயாரித்து இந்த சமுதாயத்திற்கு கொடுத்து நம்ம எல்லாம் மகிழ்வித்தவர். இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கணும். நிறைய படங்களை அவர் இன்னும் பண்ணணும். அவருடைய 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 பிள்ளைங்கள்லாம் கூட நல்லா வளரணும். அந்த குடும்பம் மகிழ்ச்சியாக, ஆரோக்கியமாக, சந்தோஷமா. என்னப்பா என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணது ஜோதிகா அம்மாவா? ஜோதிகா அம்மாவா எனக்கு தெரியாது சாய்ராம்பா. அப்படியா? ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். இங்கே வந்து இந்த தம்பி இங்கே இருக்கிறான். அவன் பேர் நான் எங்கடா?
இவர்.
இல்லை இல்லை, சுப்பிரமணி. சுப்பிரமணி பாருங்க, அவன் வந்து ரொம்ப சாதாரணமான ஆள் தான். இருந்தாலும் நிறைய இயக்குநர்களை அந்த தம்பி தெரிஞ்சு வச்சிருக்கிறான். அந்த மாதிரி நமக்கு வந்து ஒரு வாய்ப்பு வரும்னா அது தானாக வரும். எங்கேயோ கடந்தவங்களை கொண்டு வந்து கோபுரத்தில் நிற்க வைப்பார். இவன் சின்ன கருப்பு கிஞ்ச கருப்புன்னு சொல்வேன், சின்ன கஞ்சா கருப்புன்னு சொல்வேன். அந்த மாதிரி வளர்ந்து வரக்கூடிய நல்ல கலைஞன். நல்லா நீங்கள்லாம் வந்து நம்மெல்லாம் வந்து அந்த தம்பியை வந்து வாழ்த்தணும், நிறைய பண்ணணும். இப்போ நேரம் ஆயிடுச்சு, அதனால் நிறைய பாடல்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, சொல்ல முடியல. இப்போ வந்து ஐயா வந்தார், அவருடைய உரையை நம்ம கேட்டோம். அவங்கெல்லாம் வந்து நம்ம வாழ்க்கையில் ஒரு படிப்பினை மாதிரி அவங்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை பார்த்தாலுமே எவ்வளோ உழைச்சிருக்காங்க, எவ்வளோ உழைச்சிருக்கிறாங்க, எவ்வளோ சிந்தனை பண்ணியிருக்காங்க, எவ்வளோ முன்னேறி இருக்கிறாங்க, முன்னுக்கு வந்திருக்கிறாங்கன்றதை பார்த்தாலே நமக்கெல்லாம் ஒரு உதாரணமாக நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம வந்து வாழ்க்கையில் கடைபிடிச்சி வாழணுங்கிறது தான் நமக்கு தெரியுது. அதனால தான் ஐயாவை பேச வச்சேன். அவர் மனமும் வந்து பேசினார், அவருக்கு நன்றி. இந்த நல்ல நாளில் இந்த குருவாரத்தில் நம்முடைய அப்பாவுடைய பாதத்தில் நம்முடைய பிரார்த்தனைகளெல்லாம் ஒப்படைச்சிட்டு நம்ம சந்தோஷமாக இருக்கணும். இன்றைக்கி நிறைய பிரார்த்தனைகள் வந்திருக்குது, எல்லாத்தையும் படிக்க முடியல, சில காரணங்கள் இருந்தாலும் அப்பா படிச்சிருப்பார். நான் படிக்கும்பொழுதே என் கண் மூலமாக அவர் படிச்சிருப்பார்.
சாய்ராம்
நம்ம எல்லாம் ஷீரடிக்கு போகிறோம், கிட்டத்தட்ட 90 பேர் ஆயிடுச்சு.
நாட்டியம் பிரார்த்தனைக்கு போகிறாரு.
90 90 × 2 180 கண்களால் அவர் பார்க்கிறாரு, 180 காதுகளால் அந்த பிரார்த்தனையை கேட்கிறார். கேட்டு எல்லாத்தையும் அது நியாயமான பிரார்த்தனைன்னா உடனே சீரு பார்ப்பார். எப்படி நம்ம மினிஸ்டர்கிட்ட போய் ஒரு ரசீது கொடுத்தோம்னா, இது நியாயமாக இருக்குது, உடனே தள்ளுப்பா, இது முடிச்சுவிடு அப்படின்னு சொல்லுவார். சரியில்லை, ஏதோ சிக்கல் இருக்குது, சட்ட சிக்கல், சம்பிரதாய சிக்கல் அப்படின்னா கொஞ்சம் பார்ப்போம்பா, இது செஞ்சுப்பா, அப்புறம் மெதுவாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி அப்பா கூட அப்படிதான், இது நியாயமில்லாத பிரார்த்தனை, கொஞ்சம் ஓரம் கட்டு, அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவார். அவருக்கு தெரியும் எல்லாமே. அதனால் நம்ம பிரார்த்தனை எல்லாம் நல்லபடியாக நடக்கணும். இன்றைக்கி தெரியும் நமக்கு, இன்றைக்கி இது, நாளைக்கு இன்னொன்று, இன்னொரு பிரார்த்தனை. இந்த போது பாருங்க, பாட்டு பாட சொல்கிறாரா ஓம் சாய்ராம். இந்த போதே இந்த ஆம்புலன்ஸ் அதில் இருக்கிற அந்த ஆணோ பெண்ணோ பெரியவரோ சின்னவரோ யாராக இருந்தாலும் அந்த பிள்ளை மீண்டும் அந்த வீட்டுக்கு நலமாக, எந்த செலவில்லாமல், எந்த வலி இல்லாமல், வேதனை இல்லாமல், மன வளைச்சல் இல்லாமல் சீக்கிரமாக வீட்டுக்கு நல்லபடியாக போகணும்னு இந்த பிரார்த்தனை கோபுரம் வேண்டிக்குது. ஓம் ஓம் சாயிராம், ஓம் சாயிராம்,
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம்,
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம்.
ஹரே ஹரே கிருஷ்ணா, ஹரே ஹரே ராம்,
ஹரே ஹரே கிருஷ்ணா, ஹரே ஹரே ராம்,
ஹரே ஹரே கிருஷ்ணா, ஹரே ஹரே ராம்.
ஹரே ஹரே கிருஷ்ணா, ஹரே ஹரே ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம்,
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம்,
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம்.
ஹரே ஹரே கிருஷ்ணா, ஹரே ஹரே ராம்,
ஹரே ஹரே கிருஷ்ணா, ஹரே ஹரே ராம்,
ஹரே ஹரே கிருஷ்ணா, ஹரே ஹரே ராம்.
ஹரே ஹரே கிருஷ்ணா, ஹரே ஹரே ராம்.
மாருதி ராமா, ஓம் சாயிராம்.
மாருதி ராமா, ஓம் சாயிராம்.
மதிமுகநயனா, ஓம் சாயிராம்.